கனமழை எதிரொலியாக நேபாளத்தில் ஏற்பட்ட நிலச்சரிவில் சிக்கி ஒரே குடும்பத்தைச் சேர்ந்த 7 பேர் உள்ளிட்ட 10 பேர் உயிரிழந்தனர். நிலச்சரிவில் சிக்கி காட்டாற்றில் அடித்துச் செல்லப்பட்ட பேருந்தில் பயணித்த 63 பேரை தேடும் பணி முடுக்கிவிடப்பட்டுள்ளது. இந்தியாவின் வட மாநிலங்களைப் போல அண்டை நாடான நேபாளத்திலும் கனமழை கொட்டி வருகிறது. நேற்று இரவு மேகவெடிப்பு போல கொட்டிய மழையால் நேபாளத்தின் பல்வேறு மாவட்டங்கள் வெள்ளத்தில் மிதக்கின்றன. மலை கிராமங்களில் நிலச்சரிவுகளும் ஏற்பட்டுள்ளன. நேபாளத்தின் சித்வான் மாவட்டத்தில் உள்ள நாராயண்கட் முக்லிங் நெடுஞ்சாலையில் இன்று அதிகாலை 3:30 மணிக்கு பெரும் நிலச்சரிவு ஏற்பட்டது. மலையின் ஒரு பகுதி சரிந்தபோது 63 பேருடன் காத்மாண்டு சென்று கொண்டிருந்த 2 பேருந்துகள் இழுத்து செல்லப்பட்டு திரிசூலி ஆற்றில் விழுந்தன. அப்போது ஆற்றில் கரை புரண்டு ஓடிக்கொண்டிருந்த வெள்ளம் பயணிகள் அனைவரையும் அடித்துச் சென்று விட்டது. இதில் இந்திய ஆன்மீக பயணிகள் 7 பேர் பயணித்ததாக தகவல்கள் கூறுகின்றன. காட்டாற்று வெள்ளத்தில் அடித்துச் செல்லப்பட்ட பயணிகளை தேடும் பணிகள் தீவிரப்படுத்தப்பட்டுள்ளன. பேருந்து கவிழ்ந்தபோது ஒரு சில பயணிகள் வெளியே குதித்து உயிர் தப்பியதாகவும் தகவல்கள் கூறுகின்றன. நேபாளத்தின் கஸ்கி மாவட்டம் போகாரா பகுதியில் ஏற்பட்ட நிலச்சரிவில் 100க்கும் மேற்பட்ட வீடுகள் புதைந்துள்ளன. தகவலறிந்து உடனடியாக மீட்பு நடவடிக்கையில் இறங்கிய நேபாள பேரிடர் மேலாண் படையினர் ஒரே குடும்பத்தைச் சேர்ந்த 7 பேர் உள்ளிட்ட 11 பேரின் உடல்களை மீட்டனர். பரத்பூர் மலைப்பாதையில் ராட்சத பாறை சரிந்து பயணிகள் வேன் மீது விழுந்ததில் ஒருவர் உயிரிழந்தார். மீட்பு மற்றும் நிவாரணப் பணிகளை போர்க்கால அடிப்படையில் மேற்கொள்ள நேபாள பிரதமர் புஷ்பகமல் தஹால் உத்தரவிட்டுள்ளார்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.